அர்ஜுனன் போய் கேட்கிறான் கிருஷ்ணர்கிட்ட, நானும் தான் தானம் பண்ணுவேன், அது என்ன எல்லாரும் கர்ணன் கர்ணன் சொல்றீங்க? கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டு என்ன பண்ணிருக்காரு, ஒரு தங்க மலையை உருவாக்குனாராம். அர்ஜுனனுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த பார், இன்னைக்கு சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்குள்ள இந்த தங்க மலையை உடைச்சு எல்லாருக்கும் தானம் பண்ணணும், ஓகேவா அப்படின்னு இருக்காரு. அர்ஜுனன் என்ன பண்ணிருக்காரு, தங்க மலையை சின்ன சின்ன கல்லா உடைச்சிருக்காரு. அதுக்கே மத்தியானம் ஆயிடுச்சு. அடுத்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு, உங்கள் தகுதி கேட்டார் போல தங்க மலையினுடைய கற்களை தானமா வழங்கப்படும். ஒவ்வொருத்தரா வந்து அவங்கள பத்தி விசாரிச்சு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டு, ஒவ்வொருத்தருடைய படிப்புன்னு கேட்டு அவங்களுக்கு ஏற்றாப்புல கல் இப்படி இப்படி கொடுத்துக்கிட்டே வந்திருக்காரு. நான் வந்து வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்படுறேன், எனக்கு இத்துணூண்டு கல்லு கொடுத்துருக்காரு, அவன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு இவ்வளவு பெரிய கல்லு கொடுத்துருக்காருன்னு அர்ஜுனனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அர்ஜுனனால இதை ஏத்துக்கவே முடியல. கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே கர்ணனை கூப்பிட்டாராம். கர்ணா, சூரிய அஸ்தமனத்துக்கு இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்கு, இந்த மலையை முழுவதும் 1 மணி நேரத்தில் உன்னால் தானம் செய்ய முடியுமான்னு. கர்ணர் பக்கத்து ஊருக்கு போனாரு, 2 பேரை கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்து மொத்த மலையும் அந்த 2 பேருக்கு தானம் பண்ணாராங்க. அப்ப அவங்க கேட்டிருக்காங்க, யார் இந்த 2 பேர்னு. இந்த இருவரும் பக்கத்து ஊரில் அன்னச்சத்திரம் நடத்துறவங்க, வரக்கூடிய எளியவர்களுக்கு உணவளிக்கிறவங்க. இந்த மலை அவர்களிடம் இருந்தால் அவர்கள் அந்த அன்னச்சத்திரத்தின் மூலமா எத்தனையோ பேரினுடைய பசியை ஆற்ற முடியும். அதனால் இந்த மொத்த மலையும் அவர்களுக்கு தானம் செஞ்சேன்னு கர்ண மொத்த மலையும் கொடுத்துட்டு கிளம்புனான்னு வெண்முரசுன்றதுல ஜெயமோகன் இந்த சம்பவத்தை பதிஞ்சிருப்பாருங்க.